திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்ம நிறையா பார்த்துட்டோம்னா பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சார் நான் மனசில் நினைக்கிற ஒரு விஷயம் ஒரு நல்ல விஷயந்தான், அந்த நடந்தது அப்படின்னு சொன்னால் நான் சௌக்கியமாக இருப்பேன் சார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பலப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லா மனிதர்களும் நான் நினைக்கிற ஆசை எனக்கு நிறைவேறணும், நியாயமான ஆசையை பகவான் ஏன் இப்படி தடுத்து விட்றார்? என் கிரகநிலையோ என்னமோ என் ஜாதகமோ என்னமோ எனக்கு இப்படி தட்டு போயிட்டே இருக்குது, இதுலேருந்து எனக்கு மாறுதல் வரணும் அப்படின்னு நிறையா பேர் விருப்பப்படுறது இருக்கு இல்லையா? இந்த மாதிரி மனசில் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றி பெறுறதுக்கு மந்திரங்களும் சொல்கிறேன், வழிமுறைகளும் சொல்கிறேன். ரெண்டு விதமாக நம்ம பிரித்து எடுத்துக்கணும். அதாவது மந்திரங்கள் ஒரு காரியம் சித்தி பெறறதுக்கு சித்தி விநாயகரை வேண்டணும்னு சொல்லுவாள். நீங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் எடுத்துக்கோங்க, பூமி பூஜை எடுத்துக்கோங்க, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் எடுத்துக்கோங்க, சுதர்ஷன ஹோமம் எடுத்துக்கோங்க, கும்பாபிஷேகம் எடுத்துக்கோங்க, எல்லா விஷயங்களிலும் முதல்ல விநாயக பெருமான் பூஜை பண்ணுவாங்க. பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் வழிபடுபவர்களுடைய இடர்களை அறவே நகர்த்தக்கூடியவர் விநாயக பெருமான் இல்லையா? இப்போ பிள்ளையார் பிள்ளையாருக்கு வந்து பார்த்துட்டோம்னா ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு காரியம் பண்ணோம்னா அது சக்ஸஸ் ஆகிடும். வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். நம்ம இந்த சூரிய கிரகணம் இப்போ தான் நம்ம பார்த்தோம். அந்த சூரிய கிரகணம், அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய ஆற்றல்கள், சூரியனை நேரில் பார்க்கக்கூடாது. சூரியன் இருந்தால் தான் இந்த பூ பூலோகத்தில் வந்து செடி கொடி மரம், அதே மாதிரி ஆக்சிஜன் பியூரிஃபை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சூரியனை மையமாக வச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு சூரியனே அப்படின்னா கோடான கோடி சூரிய சக்தி கொண்ட பகவானுடைய விசேஷம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்பேற்பட்ட சக்தி கொண்டவர் தான் விநாயக பெருமான்னு சொல்லுவார். கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம், விக்னங்களே நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம், சர்வ காரியேஷு எல்லா காரியங்களும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த மந்திரம் ரொம்ப விசேஷகரமான மந்திரம். இது அழகாக நீங்கள் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு, நிர்விக்னம் எனக்கு விக்னங்களே இல்லாமல் நீ தான்ப்பா அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிள்ளையாரை வேண்டிக்கிறது நல்லது. எப்பவுமே பெரியவங்க ஒரு கா விஷயத்தை சொல்லுவா, காத்தால எந்திரிச்ச உடனே நம்ம என்ன விஷயத்தை நோக்கி நம்ம செயல்படுறோமோ அன்றைக்கி நாள் ஃபுல் ஃபுல்லாக பார்த்துட்டுனா அதை நோக்கி இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் தீபாவளி எடுத்துக்கோங்க. காத்தால நம்ம சின்ன வயசுலாம் எப்படா தீபாவளி நைட்டு வரைக்கும் விடிய விடிய தூங்க மாட்டோம். காத்தால எந்திரிச்சு தலையில் எண்ணெய் வச்சு யார் முதல்ல புது துணியை உடுத்தி விட்டு ஃபஸ்ட்டு பட்டாசு வைக்கிறான், அன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்போம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு பர்த்டே பிறந்த நாள் வருது, அன்றைக்கி முதல் நாள் தூங்கவே மாட்டா, அன்றைக்கி புது ட்ரெஸ்ஸு போடணுன்னு ஆசையாக இருப்பாள். இந்த நிலையெல்லாம் நம்மக்கிட்ட எங்கே போயிடுத்து? அப்போ இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். ஏன்னா நாள் பட நாள் பட நம்மளுக்கு பலவிதமான சோதனைகள், பலவிதமான சிந்தனைகள் வர வர அந்த சந்தோஷம் அப்படிங்கிற நிகழ்வு நம்மளை விட்டு போயிடுது இல்லையா? அப்போ அந்த சந்தோஷம் திருப்பி கிடைக்கிறதுக்கு எப்படி ரொம்ப ஆர்வமாக இருந்தோமோ, அதே மாதிரி இப்போவும் நம்ம ஒரு காரியம் நடக்கிறதுக்காக மனசில் எய்ம் பண்ணி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி நல்லா தியானம் பண்ணும்போது அந்த காரியம் நடந்ததாகவே சிந்திக்கிறது ரொம்ப விசேஷம். என்றைக்குமே பார்த்துட்டேன்னா உங்கள் கனவை நீங்கள் தான் காணணும், உங்கள் கனவுங்க மற்றவங்க காண முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் எப்படி இருக்குங்கிறத பிரதிபலிக்கணும். நீங்கள் இப்போ நடந்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, இப்போ நடந்திருக்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் கனவுல நினச்ச விஷயங்கள் தான். ஆனால் உங்களுக்கே அது தெரியறதில்ல யதார்த்த வாழ்க்கையில். ஒரு பெரிய அறிவியல் ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, தினம் நீங்கள் எத்தனை வார்த்தை பேசுகிறீங்களோ அந்த வார்த்தையினுடைய கோர்வுகள் தான் உங்களுக்கு நடைமுறையில் நடக்க போகிறது. உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா இன்றைக்கி நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா வெற்றி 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 வெற்றிங்கிறதையே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் இனி வரக்கூடிய ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு வெற்றிங்கிற தன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம காலையில் எந்திரிச்சு சிந்திக்கக்கூடியது, தியானம் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். சரி, அந்த தியானம் பண்ணதுக்கப்புறம் விட்டுடணும். நாள் முழுக்க அதே சிந்தனையோடு செயல்படவே கூடாது. ஏன்னா மனிதனுக்கு ஆசைங்கிறது போய் பேராசைங்கிற தன்மைகள் ஜாஸ்தி ஆகிடும். ரொம்ப நேரம் அதே மாதிரி ஆசையோ இல்லை ரொம்ப நேரம் அதே மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு நம்ம உடனுக்குடனே எதிர்பார்க்கக்கூடிய மனசு. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். கல்யாண ஃபோட்டோ முடிஞ்சுது, அவள் எடிட்டிங் பண்ணுறதுக்குள்ளேயே எனக்கு பார்க்கணும், கல்யாண ஃபோட்டோ பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள் வந்துடுறது இல்லையா, அந்த மாதிரி தான். ஆக காலையில் இருபது நிமிஷம் நினச்சுட்டேலா, பத்து நிமிஷம் நினச்சாச்சா, தியானம் பண்ணும்போது அதை அப்படியே விட்டுடணும். திருப்பி சாயந்தரம் அதை நினச்சிட்டு விட்டுடணும். அப்படி பண்ணிவிட்டாலே உங்கள் எண்ணம் போல் வாழ்வு, நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வாழ்க்கையில் நடைமுறையாக சாத்தியம் பண்ண முடியும். இப்படி பல பேர் சாதித்தவர்கள் இருக்கிறார்கள். மனுஷன் வாழ்க்கையில் தடங்களே வரப்படாதுன்னு யாரோடைய லைஃப்லையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவரும் ஏதோ ஒரு விதமான தடங்கள்ல இருந்தவா தான். ஆனால் அந்த தடங்களை தாண்டறதுக்குண்டான பலமும் உறுதியும் இறைவன் கொடுத்துட்டாருன்னா நம்ம கவலையப்பட வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட சக்தியை கொடுக்கறதுக்கு நம்ம தியானம் பண்ணிப்போம். நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.